தங்களது பாரம்பரியத்தை இன்னும் மாற்றாமல் இருப்பவர்கள் பழங்குடியின மக்கள் மட்டுமே. தங்களது இனத்துக்கு என இருக்கும் கட்டுப்பாடுகள், பழக்க வழக்கங்களை மாற்றாமல் இன்றும் பாரம்பரியத்தை பறைசாற்றி வருகின்றனர். கட்டுப்பாடுகள் மாறாவிட்டாலும் உணவு பழக்க வழக்கங்களில் என்னவோ இவர்களிடம் பெரிய மாற்றம் ஏற்பட்டுள்ளது என்றுதான் சொல்ல வேண்டும். அது மட்டுமின்றி இயற்கையுடன் ஒன்றி வாழ்ந்த இவர்களுக்கு சுற்றுச்சூழல் பாதிப்பு இன்று பெரும் சவாலாகவும் மாறி வருகிறது. கோவை மாவட்டத்தை பொறுத்தவரை இருளர் இனத்தைச் சேர்ந்தவர்கள் அதிகளவில் உள்ளனர். இதற்கடுத்தபடியாக குறும்பர், மலசர், காடர், பளியர், முடுகர் உள்ளிட்ட பழங்குடியின மக்கள் வாழ்ந்து வருகின்றனர். இயற்கை உணவுகளான தானியங்கள், மூலிகைகள், கிழங்குகள், காய்கறிகளை அதிகம் உட்கொண்டு வந்த இவர்கள் இன்று நாகரீக வளர்ச்சியால் அவர்களுக்கு வாழ்வியல் சூழலுக்கு முற்றிலும் தொடர்பில்லாத உணவு வகைகளான அரிசி, கோதுமை உள்ளிட்ட உணவு வகைகளை உட்கொள்ள துவங்கியுள்ளனர். மேலும் இயற்கை வாழ்வியல் முறையை விடுத்து உடல் உழைப்பு பணிகளான வேட்டை, விவசாயம், கால்நடை வளர்ப்பு உள்ளிட்டவற்றிலிருந்து முற்றிலும் விலகியுள்ளனர். விளைவு பல தலைமுறைகளாக கேட்டிராத பல்வேறு நோய்கள் இவர்களை ஆட்கொள்ள துவங்கியுள்ளன. குறிப்பாக சர்க்கரை பாதிப்பு, உயர் ரத்த அழுத்தம் ஆகிய நோய்கள் இவர்களில் பலருக்கு இருப்பது சுகாதாரத்துறை சார்பில் நடத்தப்பட்ட மருத்துவ முகாம்கள் வாயிலாக தெரிய வந்துள்ளது. சமீபத்தில் கோவையில் மலை கிராமங்களில் சுகாதாரத்துறை சார்பில் மருத்துவ முகாம்கள் நடத்தப்பட்டன. இதில் 21,000 பேருக்கு மருத்துவ பரிசோதனைகள் நடத்தப்பட்டன. இதில் 2,200 பேருக்கு உயர் ரத்த அழுத்தம், அதாவது ஹைப்பர் டென்ஷன் இருப்பது கண்டறியப்பட்டுள்ளது. இது தவிர 886 பேருக்கு சர்க்கரை பாதிப்பு இருப்பது தெரியவந்துள்ளது. 677 பேருக்கு 2 பாதிப்பும் உள்ளது என்று தெரியவந்துள்ளது. இது தொடர்பாக கோவை மாவட்ட சுகாதாரத்துறை துணை இயக்குநர் அருணாவிடம் கேட்டபோது, மாறிவரும் உணவு பழக்க வழக்கங்களால் இப்பாதிப்புகள் அவர்களுக்கு இருக்கலாம், இது குறித்து ஆய்வு செய்ய திட்டமிடப்பட்டுள்ளது. மருத்துவ முகாம்கள் வாயிலாக பாதிப்பு அதிகரித்துள்ளது தெரியவந்துள்ளது. சுகாதாரம் குறித்தும் அவர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டு வருகிறது. தலசீமியா, சிக்கல் சீமியா உள்ளிட்ட பாதிப்புகளே பழங்குடியினரிடம் இருந்தது. தற்போது இப்பாதிப்புகள் ஏற்பட்டுள்ளது என்றார்.